ஹாய், நம்ம AmmA's Cooking Style fans எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பருப்பு போளி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு மைதா ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்தது இதுக்கு எண்ணெய் வந்து நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கடலப்பருப்பு ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு முழு தேங்காய் நான் உடைச்சி இந்த மாதிரி துருவல்ல துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா வெல்லம் வெல்லமும் நான் அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். நம்ம பருப்பு எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதுக்கு ஈக்குவலாக வெல்லமும் எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நெய் நெய் வந்து இப்போதைக்கு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஏலக்காய் வாசனைக்காக மூணு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த மாவெல்லாம் வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி அதில் வந்து உப்பு போட்டுட்டேன். தூள் உப்பு தான் நமக்கு சீக்கிரம் கரைஞ்சிடும். அதனால் தூள் உப்பும் மஞ்சளும் ரெண்டுமே இதிலேயே நான் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்த வேண்டாம். நமக்கு தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த போலி செய்கிறதுக்கு நல்ல மாவு வந்து ரொம்ப மென்மையாக இருக்கணும். அதனால் நல்லா அடித்து தான் இதுக்கு பிசையணும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா மாவை அடித்து பிசைஞ்சாதான் ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு மாவு நல்லா அடித்து நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா மறுபடியும் எண்ணெய் வந்து இதில் சேர்த்தி ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் அப்படியே வச்சிடுறேன். இது அப்படியே ஊறட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பருப்பை வேக வச்சிடலாம். கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணுலேருந்து நாலு முறை நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து நான் ஒரு குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்க போகிறேன். ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இதை நம்ம குக்கருக்கு ஃபுல்லாக மாற்றிட்டு நம்ம வேக வச்சு மட்டும் எடுத்துக்கலாம். பருப்புக்கு நம்ம எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு அளவு பார்த்திங்கன்னா, எப்பயுமே நம்ம எவ்வளோ அளவு பருப்பு வைக்கிறோமோ அதுக்கு மேலே தான் நமக்கு தண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம கம்மியாக வச்சோம்னா பருப்பு சரியாக வேகாது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பருப்புக்கு மேலே தான் தண்ணி வைக்கணும். இந்த பருப்புலேயே நம்ம தேவையான அளவுக்கு தூளுப்பு இதிலே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி நான் எட்டுலேருந்து ஒரு பத்து விசில் விட போகிறேன். அப்போ தான் பருப்பு நல்லா வெந்து வரும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாசனைக்காக ஏலக்காய் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, இந்த ஏலக்காவை இப்போ நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதனோட தோல் பகுதி மட்டும் நீக்கிட்டு நல்லா நைஸாக பவுடராக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் கல்லுலே தட்டி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருந்தால் போதும். இப்போ இதை நான் வந்து ஒரு கப்பில் மாற்றி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு பவுடரானால் போதும். அடுத்தது நம்ம வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெல்லத்தை நம்ம இப்போ தட்டி வைக்க போகிறோம். வெல்லம் வந்து ரொம்ப நைஸாக நம்ம தட்ட வேண்டாம், ஏன்னா நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க தான் போகிறோம். அதனால் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இல்லாமல் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தட்டி எடுத்திருக்கேன். இப்போது வெல்லம் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் பொடியும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம குக்கர் வந்து விசில் அடங்கிருச்சு. இப்போ பருப்பு நம்ம வெந்திருக்கான்னு ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்திருக்கு, ஆனால் ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதில் ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு எடுத்துடலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பேன் ஹீட் ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா நெய், இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய் நம்ம நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்தி நம்ம பொன்னிறமாக இதை நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். இப்போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வதங்க வேணாம், பொன்னிறமாக வதங்கினா போதும். நம்ம இந்த தேங்காய் துருவல் ஏன் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும் அதில் தேங்காய் துருவல் போட்டால். அதனால் இதை நம்ம நெய்யில் வதக்கி போட போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்லமும் பருப்பும் ரெடியாக இருக்குது. பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். நான் பருப்பு கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் நான் அரைக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு அந்த பருப்பில் அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும். நம்ம ரொம்பவும் ஒட்ட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு அந்த பூர்ணம் வந்து ரெடியானால் போதும். இப்போ இதை நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.
நமக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் வேணும். ரொம்ப நம்ம தண்ணி மாதிரி அரைச்சிடக்கூடாது. இதுதான் நமக்கு சரியான பதம். இப்படி இருந்தால் தான் நமக்கு அந்த போலியில் உள்ளே நம்ம வந்து அந்த பூர்ணம் வைக்கும் போது வெளியே வராது. இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ தேங்காவும் இந்த பருப்பும் வெல்லமும் நம்ம இது எல்லாமே இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா வந்து எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா மாவு, இதை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாழை இலை ஒன்று எடுத்திருக்கோம். அந்த வாழை இலையில் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதுவும் நம்ம சமையல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மாவு எடுத்து தட்டிக்கலாம். இது நம்ம வந்து ஈவனாக தட்டணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு தட்டி காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம சுற்றி சுற்றி ஈவனாக தட்டணும். அப்போ தான் நமக்கு ஒரு இடத்துல மொத்தமாகவும் ஒரு இடத்துல மெலிசாகவும் வராது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்து அந்த பருப்பு பூர்ணம் வைக்கிறேன். இது வந்து நம்ம ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் வைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கத்தில் இருந்தும் நம்ம எடுத்து அந்த பூர்ணம் வெளியே வராத மாதிரி நம்ம இதில் வைக்கணும். இந்த மாதிரி எல்லா கார்னரும் நம்ம இந்த மாதிரி எடுத்து போட்டு பின்னாடி திருப்பிடணும். பின்னாடி திருப்பி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது நமக்கு வெளியே வராது. பின்னாடி திருப்பிட்டு நம்ம இதே போல் ஈவனாகவே தட்டணும். நம்ம நம்ம ஈவனாக தட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேன் எடுத்தாச்சு. இதில் வந்து நெய், நான் ஏன் நெய்யிலே இதை நான் வந்து செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பருப்பு போலியை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இல்லைன்னா நமக்கு மைதா வந்து சீக்கிரம் ரோஸ்ட் ஆயிரும். உள்ளே இருக்கிற இந்த ஸ்டஃபிங் நமக்கு தனியாக தெரியும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம திருப்பி போட்டால் தான் கரெக்டாக அந்த உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கோடு நமக்கு மாவு ஒட்டி நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து நெய்யிலே சுட்டு எடுக்கலாம். இதோ நம்மளோட பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே இப்போ நான் நெய் கொஞ்சம் சேர்த்து சர்வ் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் சேர்த்திக்கலாம். இதே போல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.